guruve saranam, குருவடி சரணம். அடியார்களே, வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டங்களாகவே இருக்கின்றதா? எதை செய்தாலும் சரி செய்ய முடியவில்லை என்று புலம்புகிறீர்களா? அடியார்களாகிய உங்களுக்கு இனி வரும் எதிர்காலங்கள் சந்தோஷமாக அமையப் போகின்றன. அதுவும் சித்தர்களின் எளிய பரிகாரம் பின்பற்றுவதன் மூலம், அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செலவில்லாமல் என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். இப்பதிவை பார்க்கும் அடியார்களின் கஷ்டங்கள் விலகி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதே இந்த அடியனின் நோக்கம். சித்தர்களின் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டுமே இப்பதிவு உங்கள் கண்ணில் படும். இப்பரிகாரம் எப்படி செய்வது என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். நிதானமாக இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து சொல்லும் பரிகாரத்தை பின்பற்றி வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் கஷ்டங்களிலிருந்து முழுமையாக விடுபடலாம். இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக தோன்றினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம். இந்த அடியேன் சித்தர்களின் வழிபாட்டால் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப வாழ்க்கையிலும் பல மாற்றங்களை கண்டவன். அதன் அடிப்படையில் தான் நூறு சதவீதம் உண்மையான தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செலவில்லாத மற்ற யூடியூபர் சொல்லாத மிகவும் எளிமையான பரிகாரத்தை இந்த அடியேன் ஒரு கருவியாக இருந்து மட்டுமே சொல்கிறேன். இதுநாள் வரை செய்தது போதும். இனி அடியார்களாகிய உங்களை வீண் செலவு செய்ய விடமாட்டேன். ஒவ்வொரு பரிகாரமும் டெஸ்ட் செய்த பின்புதான் வீடியோவாக பதிவு செய்யப்படுகின்றன. இவ்வளவு பெரிய எஃபெக்ட் ஆனது உங்களுக்காக மட்டுமே. இதற்கு நீங்கள் ஆதரவு தர விரும்பினால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பரிகாரத்திற்கு இனிப்பு பூசணிக்காயை பயன்படுத்தப் போகின்றோம். ஏனென்றால் நமது வாழ்க்கையில் தொடர்ந்து வரும் கஷ்டங்களை விலகி இனிமையான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காக மட்டுமே. சரி வாருங்கள், வாழ்க்கையில் கஷ்டங்கள் வர காரணத்தை பார்ப்போம். சகல பாவ தோஷங்களும் முன்னோர்களின் சாபங்கள் இருந்தால் மட்டுமே இம்மாதிரி பிரச்சனைகள் வரும். சரி வாருங்கள், பரிகாரத்தை பார்ப்போம். இனிப்பு பூசணிக்காயை ஒன்பதை வாங்கி கோவில்களில் தானமாக தர வேண்டும். எந்த கோவிலுக்கு என்று நீங்கள் நினைப்பது தெரிகிறது. எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் தரலாம். இதை எத்தனை நாட்கள் மற்றும் எந்த நாட்களில் செய்ய வேண்டும் என்பதை அடியேன் சொல்கிறேன். இப்பரிகாரத்தை ஐந்து அமாவாசைகள் தொடர்ந்து கொடுத்து வந்தால் சகல கஷ்டங்களும் நீக்கி கொடுக்கும். இது போன்ற பல அரிய தகவல்களையும் சித்தர்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ளவும் உங்களது அகஸ்தியர் சித்தர் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களது மதிப்புமிக்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இதனால் ஒரு அடியனின் வாழ்க்கை மாறும் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.